ஜேக்க குளிக்க வைக்க போகிறோம்.
சரிங்களா? உங்களுக்கு மருதாணி உங்களுக்கு
இந்த பாருங்க தண்ணி, வெயில் தானே குளிக்க வைக்க போகிறோம்.
ஏன்னா
குளிப்புமா? வெயில் தானே குளி.
இருக்குது.
டெய்லி குளிப்ப போனோம், குளிப்பாட்டா முட்டினாலும் உனக்கு இது கூடி போச்சு.
இதெல்லாம் ரோஸ் செடி எல்லாம் பாருங்க, எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் பறிச்சு போயிடுது.
இந்தா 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 குளிப்புமா ஜேக், குளிப்புமா
இதெல்லாம் எங்க ஆட்டுக்கு போட்டு ஆட்டு
ஜேக்கு? இந்தா குளிக்கிறியா? குளிச்சாதான் வெக்கம் இருக்காது சரியா? குளிச்சுட்டு சாப்பிட்லாம், சில்லி சாப்பிட்லாம். இந்தா
திடீர்னு கண்ணா சரங்காட்டி புடிங்க.
சரியா ஜேக், குளிப்பா குளி.
இங்க பாருங்க, பிச்சுட்டேன்.
ம் சேம்பு கொஞ்சம் கையில் ஊற்று.
தண்ணி விட முடியாத
ஜேக்குக்கு சேம்பு போட போகிறோம்.
அம்மா
இங்க
இந்தா இந்தா
சேர்த்து கவருங்க விழுந்துட்டு
காய்ச்சி விட்டு வந்துருவாரு.
ஜேக்குமா குளிக்கலாம்.
பெருக்காடுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
இந்த ஹீட்டு உனக்கு முடியெல்லாம் கொட்டுது.
இந்த பெருக்காடுக்கு என்ன பண்றது? ஒரு வழி
கழுத்தை காட்டு, கழுத்தை காட்டு.
மண்ணுன்னா மண்ணு, ஒரு ரோடு மண்ணே எங்கிருந்து கொண்டு வந்து கொண்டு போய் போட்டுருச்சு.
சரி சரி ஜேக்கு இங்கே பார். இந்த தண்ணி இந்தா ஜேக்கு இந்தா.
ஆக்கிரமிச்சு.
கம்முன்னு கம்முன்னு.
ஆனால் இது மட்டும்தான் தண்ணி ஊற்றினா நல்லா வருது.
சேம்பா போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்,
எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே
சேம்பா போடுறோம். கம்முன்ற ஜேக்.
இது ஒரு கலர், இது ஒரு கலர், ரெண்டு
வளர்த்து
ஸ்டாப். புரியுதானா?
இருந்தாலும் வேணாரு.
மோங்கழுவோம் ஜேக்குக்கு, ஜேக்கு மோங்கழுவோம் சரியா?
ரெஸ்டட்.
குளிச்சுட்டு சில்லி வாங்கி சாப்பிடலாம் சரியா? சில்லி வாங்கி தரேன். கேட்டு தானே உனக்கு. கம்முன்று. ம் சாப்பிடல ஜேக் எப்படி பார்க்குறான்னு. என்ன வேணும்? குளிருதா? இங்கே பாரு, காதெல்லாம் உனக்கு அழுக்கா இருக்கு. இங்கே பாரு, குளிக்கிறதே இல்லை. இப்போ நீ வர வர சேட்டை கூடி போச்சு உனக்கு. இங்கே காதெல்லாம் காதெல்லாம் இதாகிடுச்சு.
போடட்டா போடட்டா போடட்டாமா?
உடைக்க போகிறோம்.
இல்லை பேசுகிறாங்க, பேசி முடிக்கிட்டேன்.
குளிச்சுட்டான் ஜேக். இந்தா
அவன் எங்கே இதை கட்டுற வரதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இல்லைடா, இதை கட் பண்ணுறத எங்கே போட்டேன்?
இரு, துடைக்கலாம்.
அதை இங்கே பாரு.
துடைச்சிட்டு வெயிலுக்கு போ, வெயிலில் கொண்டு போ. இரு துடைக்கிற, இரு கண்ணாடியாக துடைச்சி விட்றேன். குளிருதா? வெயிலுக்கு போகலாமா? இந்தா துடைக்கலாம் சரியா? இரு, காதெல்லாம் ஊற்று. இந்தா இரு. சரி இரு, தொடச்சிடலாம் இரு. சில்லி வாங்கி தருவேன் அப்போ தான்.
இந்த அந்த ரோஸ் செடி வைக்கலாம்.
அடுப்புல
இது தொடச்சிட்டு பவுட்ரு போடு.
சாடி ஆட்டுது.
இரு, இங்கே துடைக்கிறேன். அப்படி நீட்டு, கழுத்து நீட்டித்தா துடைக்கலாமா? ஜேக்கு குளிச்சுட்டான். ஜேக்கு குளிச்சுட்டு சில்லி சாப்பிடலாம், சரியா? உனக்கு வெக்கையாக இருக்கு தானே குளிப்பாட்டினேன். இப்போ டெய்லி குளிப்பாட்டுறது இல்லை, அதனால இவருக்கு இப்போ தண்ணியில் குளிப்பாட்டுறது கொஞ்சம் கள்ளமாக இருக்குது அவருக்கு. இப்போ கொஞ்ச நாள் விட்டுட்டோம். காதெல்லாம் இங்கே இது மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் இன்றைக்கி குளிப்பாட்டிட்டோம்.
எந்த ரோஸ் செடி எடுத்து வைக்க போறீங்க?
குளிச்சுட்டு உங்கள் பொண்ணை இப்படி தான் குளிப்பாட்டுவீங்களா?
அப்புறம் ஓட்ட வேண்டாமா?
தண்ணி போடணும், அப்பதான் ரோஸ் செடி நல்லா இருக்கும்.
குளிச்சுட்ருக்காரு சார்.
ஓட்ட ஓட்ட
இந்தா பாருங்க, கோவத்தில் இங்கே இருக்கிறேன். எங்கே படுத்திருக்காரு, என்ன பண்ணுறாரு பாருங்க. குளிப்பாட்டிட்டேன் நான். என்ன பண்ணுறாரு பாருங்களேன். ஜேக்குமா குளிப்பாட்டிட்டேன்னு அவர் காய வைக்கிறார் மண்ணில் பிறண்டு பிறண்டு. இங்கே நீ ஏன் மண்ணுக்கு வர்றியா? நான் இப்போ தானே குளிப்பாட்டினேன் நான். ஆ ஏன் ஜேக்கு நீ இப்படி பண்ணுறதோன்னு சில்லி வாங்கி தர மாட்டேன் நான். அப்படியே இரு இங்கேயே. வாரியா இல்லையா நீ? ஜேக் இங்கே பாரு. மா Nugesh, நாங்கள் போவோம். பாருங்கள் மண்ணில் எப்படி போட்டு போகிறான், நீ பேர் அண்டுக்கிட்டு கிடக்குறான்னு பாருங்க. குளிப்பாட்டி விட்டதுக்கு இங்கே என்ன வேலை பார்க்குறான்னு பாருங்கள். ஜேக்குமா.